நீயத்தை வைங்க. இந்த முறை என்ற ரமலான் என்ன நரகத்திலிருந்து பாதுகாக்கிற ரமலான் ஆகணும். அதைத்தான் அல்லாஹ் சொன்னான், நோம்பத்தார நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ற முத்தகியாக மாற லஅல்லக்கும் தத்தகூன். எந்த நாளும் நோம்பு இல்லை, 6 மாசம் நோம்பு பிடிக்க சொல்லல. அல்லாஹ் சொன்னான், அங்க திரும்பி பார்த்துட்டு இங்க திரும்பி பார்க்கறதுக்கு இடையில நோம்பு முடிஞ்சிடும். எண்ணி தார கொஞ்ச நாள் தான், ஐயாம மஅதூதாத், எண்ணி தரப்பட்ட சில நாட்கள் என்று ரமலானை பத்தி சொல்றாங்க. இப்ப சிந்தனை பண்ணி பாருங்க, இப்ப நீங்க சிந்தனை பண்ணி பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ரமலான் எப்படி இருந்துச்சு? நல்லா உங்களுக்கு சொல்றோம், ஞாபகப்படுத்துறோம். முதலாவது குர்ஆன் தான் ரமலான், குர்ஆன் தான் ரமலான். உங்களோட ரமலானில அதிகமான நேரங்களை கொடுங்க. கஞ்சி காய்ச்சறதுக்கு அல்ல, அதை 2 பேரும் காய்ச்சுவாங்க. நோன்பு துறக்கிறதுக்கு சாமான்கள் தயாரிக்கவில்லை, அதை பொறிச்சு இதை பெரட்டி அதை உருட்டுறதுக்கல்ல, அது தேவையான அளவு கொஞ்சம் செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ரமலான்ல நீங்க உங்களோட நேரங்களை கரைச்சுடுங்க குர்ஆனுடைய திலாவத்தில. குர்ஆனோட ஒட்டி கொண்டிருங்க. கையில் எடுங்க குர்ஆனை, வீட்டில் உள்ள எல்லாருடைய கையிலும் கொடுங்க குர்ஆனை. குர்ஆனுடைய மாதமாக இந்த 30 நாளையும் குர்ஆனை ஹயாத்தாக்குங்க. வெற்றி அடைஞ்ச ரமலானாக மாறும். சில பேர் நினைக்கிறாங்க, அநியாயம், என்னை வியாபாரத்தை விட்டுட்டு ஓதிக்கொண்டிருக்கிறேன். அவரை பார்த்து நினைக்கிறாரு, வியாபாரம் செய்யாம ஓதிக்கொண்டிருக்கிறான், தூங்காம ஓதிக்கொண்டிருக்கிறான், விளையாடாம ஓதிக்கொண்டிருக்கிறான். அல்லாஹ் சொன்னானே, அவன் ஓதல்லடா, அவன் தான் உண்மையான பிசினஸ் பண்றான். குர்ஆன் ஓதுறவங்க மறுமேட வியாபாரம் ஒன்று பண்றாங்க, அவங்களோட கேபிட்டலை போட்டு பெரிய ப்ராஃபிட் அடைஞ்சு கொண்டிருக்கிறாங்க. கால்குலேட்டர்ல அடிக்க இயலாத லாபம். இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ், அல்லாஹ் சொல்றான், 3 அமல் செய்யறவங்களை பத்தி சொல்றான். யார் அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓதுறாங்களோ, திலாவத் செஞ்சு கொண்டிருக்கிறாங்களோ, வஅகாமுஸ் ஸலாஹ், நேரத்து தொழுகைகளை தொழுது நேரத்துக்குரிய முறையில தொழுகிறாங்களோ, வஅன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வஅலானியா, நாங்க கொடுத்த செல்வத்தால ஜகாத்தும் கொடுக்கிறாங்க, அது ஓப்பனா கொடுக்கிறாங்க, ஜகாத்த பரகசியமா கொடுக்கணும், சதக்காவும் ஒளிச்சொளிச்சு கொடுக்கிறாங்க. வலது கையால கொடுத்தா இடது கைக்கும் தெரியாம மறைச்சு கொடுக்கிறாங்களே, இவங்க அமல் செய்யறன்னு மட்டும் சொல்லவானம், உண்மையான பஜார்ல இறங்கி அவங்க தான். யர்ஜூன திஜாரத்தல் லன் தபூர், நஷ்டம் போகாத வியாபாரம் ஒன்றை எதிர்பார்த்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
குர்ஆனோட தொடர்பு படுங்க, அல்லாஹ் சந்தோஷப்படுவான், அல்லாஹ்ட திருப்தி கிடைக்கும். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, குர்ஆனை பாருங்க. குர்ஆன் யாரோட எல்லாம் தொடர்பு பட்டுச்சோ அவங்க எல்லாரும் சிறந்தவங்களானாங்க. குர்ஆன் அல்லாஹ் லவ்ஹுல் மஹ்ஃபூதுடைய பலகையில இருந்து கீழ்வானத்துக்கு இறக்க முடிவு செஞ்சான். எந்த மாதத்தில? ரமலான்ல. அதனால ரமலான் சிறந்த மாதமா போயிடுச்சு. குர்ஆன் இறக்க முடிவு செஞ்சதால 12 மாசத்திலே லீட் பண்ணி வந்துட்டு ரமலான். ரமலானிலையும் 30 ராவையில லைலத்துல் கத்ருடைய இரவில இறக்க முடிவு செஞ்சான். அதனால அந்த இரவு சிறந்த இரவாக மாறிட்டு 1000 மாதத்தை விட சிறந்ததாகிட்டு அந்த குர்ஆன வானலோகத்திலிருந்து பூமி கெடுத்துக் கொண்டு இறங்கிறது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அதனால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சிறந்த மலக்கா பைத்தாரே. அவரு கொண்டு வந்து கொடுத்தது ஹஜ்ரத் ரசூலுல்லாவுக்கு. ரசூலுல்லாஹ் சிறந்த நபியாக மாறிட்டாங்க. ரசூலுல்லாஹ் அதை ஓதி காட்டினாங்க உம்மத்துக்கு. அதனால உலகத்துக்கு வந்த சமூகங்களில் சிறந்த சமூகமாக இந்த உம்மத்து மாறிட்டாங்க. பாருங்க எவ்வளவு பெரிய பாக்கியம். குர்ஆன் யாரோட எல்லாம் தொடர்பு பட்டுச்சோ எல்லாரையும் சிறப்பாக்கிட்டது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்களும் பிடிச்சா தனிப்பட்ட முறையில சிறப்பாகுவீங்க. குர்ஆனை படிச்சு கொடுக்கிறவங்க சிறந்தவங்க, படிக்கிறவங்க சிறந்தவங்க. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது ரமலான் குர்ஆனுக்குரிய மாதம், திலாவத்துக்குரிய மாதம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒவ்வொரு ஆயத்தும் பெரிய பெரிய லாபம். குர்ஆனை தொட்டா ஓதினா நஷ்டமே இல்லை, ஓத ஓத லாபம். ஒரு ஆளுக்கு ஒரு கடையை பார்த்து கொண்டு நின்றாலே கோடிக்கணக்கு கிடைக்குதுன்னு சும்மிப்பாரா? 7 மணி வெளியூர் போனா கேமரால சரி பார்த்து கொண்டிப்பாரு, கோடி கிடைக்குது. அல்லாஹ் சொல்றான், அடே குர்ஆனை பார்த்தாலும் இபாதத், நீ ஓதாதே, அடுத்தவர் ஓதினத்தை கேட்டுக்கொண்டிருந்தாலும் உனக்கு நன்மை. தொழுகையில இமாம் ஓதுறாரு, பின்னால இருந்து தராவிய தொழுகையில 30 ஜுசுவை கேளுங்க. 30 ஜுசுலையும் 2 லட்சத்துக்கு மேல எழுத்திருக்குது. சும்மா கிடைக்குது 2 லட்சத்துக்கு மேல நன்மை. அதை 100ஆல பெருக்கு, 10ஆல பெருக்கு, பல கோடி கிடைக்குது பின்னால் இருந்து கேட்கிறதால. அல்லாஹ் சும்மா தந்து கொண்டிருக்கிறான். குர்ஆன்ல இருக்குது, வைதா குரி அல் குர்ஆன், குர்ஆன் ஓத ஆரம்பிக்கப்பட்டா அங்களை எங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்க வேணாம், ஓதுற குர்ஆனை காது கொடுத்து கேளுங்கன்னு சொல்றான்.
மத்தவங்க குர்ஆன் ஓதுற நேரம் நீங்க கேட்டுக்கொண்டிருந்தா, தொழுகையில கேட்டாலும் சரி, தொழுகை வெளியில கேட்டாலும் சரி, லஅல்லகும் துர்ஹமூன், உங்களுக்கு ரஹ்மத் இறங்கும் சொல்றார். சுபஹானல்லாஹ். மத்தவர் ஓதுறத்தை கேட்டாலே ரஹ்மத் இறங்குமா. அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலை, லைஸ் இப்னு சஅத் ரஹ்மத்துல்லாஹி அலை என்ற மிகப்பெரிய முஹத்திஸுடைய கருத்தை எடுத்து எழுதுறாங்க. அல்லாஹ் அடியானை சிந்திச்சு பாரு, வேறொருத்தன் ஓதுறான், வேறொருத்தி ஓதுறாள், அவளுடைய ஓதல கேட்டாலே உனக்கு ரப்பன ரஹ்மத் இறங்குதுண்டா. ரஹ்மத் இறங்கினா என்ன கிடைக்கும்? ரஹ்மத்து குறைய செல்லுதான் பிரச்சனைகள் வார. சில பேருக்கு பைத்தியக்காரனாகிற அளவு பிரச்சனை, லூசாக பாக்குற, மண்ணை குழம்பி வைத்து ஒவ்வொரு ஜாதி பிரச்சனை, கடன் பிரச்சனை, கணவனுக்கு மனைவியால பிரச்சனை, மனைவிக்கு கணவனால பிரச்சனை, சில ஊடுகள பிள்ளையால பிரச்சனை, தாத்த தங்கச்சிக்குள்ள பிரச்சனை, அடுத்து வீட்டால பிரச்சனை, வருமானம் இல்லாத பிரச்சனை. இதனால நெஞ்சு வெடிக்க போகுது. சில பேர் சொல்றாங்க, வாழ்றதை விட கபரு போனா நல்ல மண்டு, மௌத்தா போறது நல்ல மன்றாங்க, அப்படி எல்லாம் சொல்றாங்க. அவ்வளவு தாங்க இயலாத பாரங்கள். இந்த பாரங்கள் வார ரஹ்மத் இறங்காட்டி, ரஹ்மத் இறங்காட்டி தான் வார. அல்லாஹ் சொல்றான், மத்தவர் ஓதுரத்தை கேளுங்க, கட்டாயம் ரஹ்மத் வரும். அடுத்ததுக்கு சுவர் இல்லாட்டியும் குர்ஆன் ஓதுரத்தை கேட்டா ரஹ்மத் வரும். தஃப்சீர் எழுதுறாங்க, அல்லாஹ் லஅல்லக்கும் என்று பாவிச்சா, லஅல்ல என்ற வார்த்தையை மத்தவங்க பாவிச்சா சுவர் இல்ல, தரஜீன வார்த்தை அல்லாஹ் பாவிச்சா வாஜிபாகிடுவான், ரஹ்மத்து கிடைச்சியா. லைஸ் இப்னு சஅத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, மத்தவங்கள குர்ஆனை கேட்டாலே ரஹ்மத் இறங்குதுண்டா, நீங்க ஓதினா என்ன இறங்கும்? நீங்க தஹஜ்ஜுத்ல ஓதினா என்ன இறங்கும்? நீங்க மத்தவருக்கு ஓதி கொடுத்தா என்ன இறங்கும்? நீங்க அதை கஷ்டப்பட்டு பாடமாக்கி நெஞ்சில சுமந்தா என்ன இறங்கும்? நீங்க குர்ஆன்ல உள்ள ஒரு சட்டத்தை விளங்கி அதன் பிரகாரம் அமல் செஞ்சா என்ன கிடைக்கும்? நீங்க குர்ஆனை மத்தவருக்கு தாவத்து கொடுத்தா என்ன உங்களுக்கு இறங்கும்? அடுத்தவர் ஓதுரத்தை கேட்டாலே ரஹ்மத்தண்டா, அதை விட பெரிய ஹிதுமத்துகளை செஞ்சவங்களுக்கு என்ன இறங்கும் என்று யோசிக்க சொல்றாங்க இமாம் லைஸ் இப்னு சஅத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆகவே நல்லா குர்ஆனை ஓதணும். குர்ஆனுக்கு நேரம் ஒதுக்கிறது இந்த பயான்கள முக்கியமான நோக்கம்.